எங்க சம்சாட்டி கேக்குதானே?
ம்.
எங்கேயோ கேட்குது, ஐம்பது தேவையில்ல.
ஊத்திட்டியா?
நான் எடுத்து விட்டு எல்லாமே
ஊத்தி எண்ணெய.
அடுப்பை அவிஞ்சிட்டு வந்து
என்ன? ம்.
ம் அடுப்பு நல்லா பற்றிக்கணும்.
சூடாயிக்கும் மாலு.
பேப்பரை உள்ள தள்ளி விடு.
ஐயோ,
ஏ கடுகு என்ன பொரியணும் இரு.
அடிக்கலாம் பாரு.
கடுகு எடுத்துக்கோ. நான் தான் செய்யறேன்ல, கொஞ்சம் கடுகு கொடு போறானே.
இல்லை, கட்டை எடுத்து போடு, கட்டை எடுத்து போடு, கட்டை எடுத்து போடு, கட்டை எடுத்து போடு, அந்த கட்டை எடுத்து போடு.
அதெல்லாம் எடுத்துருவாங்க. நான் போடுறேன்ல கடுகு. ஏ அசா நீ வேணா தள்ளி போ. போட்டா
நல்லா பரவாயில்ல.
ஏ அசே அம்மா என்ன காஞ்சிச்சான்னு பாரு.
இங்க இருக்குது.
பாருமா. போட்டா
காஞ்சிச்சு போடு. அதிகமாக போடு, போடு ஃபுல்லாத்தையும்.
போதும்.
போடு, இன்னும் கொஞ்சமாக போடு. எல்லாத்தையும் போடுறாங்க. ஆ போதும் போதும் போதும், அப்படியே. ஆ போ. மாவு உடைக்காமே போடு. இது ஃபஸ்ட்டு எண்ணெய் போ, கடுகு பொரியும்.
அடிக்காம.
கடுகு இன்னும் பொரியல. பொரியலமா இன்னும்.
இப்படி மெதுக்காக எடுத்தா அப்படி போட்டாக்கா கருவேப்பிலையா?
ஃபஸ்ட்டு போடு கடுக போடு.
இது தெரியும்.
கருவேப்பிலை போட்டு நல்லா பொரியும். ஏய் சரி போடுல எல்லாத்தையும் லூசு.
எல்லாத்தையும் போடுங்க. ஆ
புள்ளி போடு
போடு போடு போடு போடு போடு. நீ மாறி மட்டும் போடு.
கொஞ்சமா இது போட்டுக்கோ. ஏ சு போடுப்ல எல்லாத்தையும் லூசு.
வரணும் அது கையில்.
கிண்டு போடு கிண்டுப்ல.
ஏய் வெண்டைக்காய் சாப்பிட்டேன் போட்டுக்கு. ஏய் இருவில நீ ஒன்று அதுக்கு மேலே அதான் பண்ணுவேன்.
அடுத்து
ஐயோ ஏய் தக்காளியை போட சொன்னா எதை போடுக்க?
கிண்டு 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 கிண்டு.
இதை தான் போட சொன்னா. அக்கா இதை தாங்க போட சொன்னேன். அக்கா நீங்க
ஆ
அப்பா
பயந்தாங்குழி
ஒரு தீ குச்சி வேஸ்ட் ஆயிடுச்சு. எங்க பாரு. இந்த காத்தால இது இதாயிடுச்சு.
காத்தே லைட்டா தான் அடிக்குது.
மரத்துக்கு அடியில வச்சு கூட்டாந்து
நல்லா வளைஞ்சிருச்சுக்கா.
ம்.
நல்லா வளைஞ்சு.
வராது.
நீ வாய மூடிக்கிற. அக்கா போட்டாச்சு.
அம்மா
இப்படி பண்ணவே உருளைக்கிழங்கு போடலையே.
ம் ஆ போட்டா
என்னமோ போடுறாங்க.
ஆனால் என்னன்னா தெரில.
ஆ நல்லா இருக்கும். ஆனால் எப்படி பண்ணுறோம்? நான் ஏதாச்சும் ஒன்று போட்டுருவேனா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம் அடிக்க ஒருக்கா என்னென்ன செய்வீங்க நீங்களாம்?
ம்
ம்
நாங்கள் நிறைய அடி கூட்டாஞ்சோறு ஆக்கியிருக்கோம்.
எங்க
நம்ம செய்யவே இல்லை காய் சோறு.
எக்கா இந்த கொட்டாங்குச்சிலேயே செஞ்சுருக்கோங்க.
ம்
போட்டு அடிக்காத.
வரலாம் வரலாம்.
கத்திரிக்காய், இது கத்திரிக்கான்னு சொல்ற தக்காளி. கிண்டு கிண்டு நல்லா கிண்டு கிண்டு. அக்கா மிளகா வேணாம்னு சொல்லுக்கா.
கீரை போடலாம்.
அப்படியாங்க காட்டுக்கா. ஐயோ இந்தா
கழுவணுடி தனியா கிண்டிக்கலாம். வேணாம்.
இது கீரை மாதிரியே தான்க்கா இருக்கு. எப்படி ஒரே கையா
ம் ஏதோ செய்கிறாளுங்க, நான் வீடியோ எடுக்க.
வலிச்சா குளிக்க கூடாது.
இதை
வலி வலிக்கலைன்னா குளிக்கணும்.
நல்லா இருக்குமான்னு தெரியல சாப்பிடும் போது. தண்ணி கொஞ்சம் ஊற்று. போதும் போதும் போதுமா போதுமாக்கா? ஆ போதும் போ போ போ.
அம்மா ஒரு குண்டா. ம்
போதுமாக்கா? இது கொஞ்சம் குடி. இடுப்பு ஆகுது. ஏன் போண்டி கலக்கி விட்ற கலக்கி விட்ற கீழே தள்ளி விட்றாடி அக்கா. என்ன புளி சோறு தாங்க இது. ஏ கண்டி எடுத்துட்டு வந்து கலக்கி.
ஐயோ.
அக்கா அது வெளிச்சமா தெரியவே இல்லைக்கா.
ஊதடு
ஊதாரி எடுத்துட்டு இருக்கிறாரு.
ஏ பீடி பீடி மாதிரி. நான் வரேன். கொட்டு கொட்டு அப்படி கொட்டு.
அக்கா இந்த இந்த இந்த
நானு அம்மா
நிறைய உப்பு வாயில போட்டு விட்டீங்கக்கா. அம்மா நிஜமாலே ரசம்க்கா. இது கீரை குழம்பு பழக்குக்கா.
கீரை குழம்பு இல்லடி. வாசனை செம்மையா இருக்குல்ல?
சர சர சரப்ல.
நல்லா கொதிச்சுக்கிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போடு, மேலே தெரிக்கும்.
போலோ அச்சா மகா அந்த சைக்கிள் எடு.
போ
டைமா டைமா டூமா டைமா டூமா டூமா டூமா. ஆ இவ இவ அங்கேயே வைக்கிறா.
இரு, கொதிக்கட்டும். இதா ஆ
மிளகா பொடி
இன்னும் வேகலைக்கா.
கிண்டி விடுங்கடி.
மட்டி
இப்போதான் குழம்பு சாப்பாடு மாதிரியே தெரியுது.
எடு. இல்லையா? நல்லா எடுப்பு சோறு
போதும்ல.
வெந்துச்சா பார்க்க. ஸ்கூல் எப்படியா இது தானே போடுவாங்க கீரை போட்டு.
போல ஏ சுடு.
குடிச்சு பாருல.
கீரை சூப்பு கொஞ்சம் வச்சுங்க. மாலி குடிக்கிற சொன்னேன்.
ம் அடைச்சி வெந்திருக்கு, வெந்துருச்சு கொஞ்சம்.
வேகல, இன்னும் கொஞ்சம் வேகணும்.
இங்கே பாருங்க, இதுதான் டிஷ்.
யாரு
நிஜமாவே பருப்பு சாதம் மாதிரி.
அடுப்பு சாதம் இல்லை, ரைஸ் சாதம்.
ம் பருப்பு சாதம் மாதிரி தான்க்கா இருக்கு.
வெண்டைக்காய் எடுத்து போடு.
போட்டேன்.
கிண்ணி பண்டா
ம், சாப்பிட்டு பாருங்க.
காட்டு
அள்ளி அள்ளி திக்கிறா. நீ மானி அடி வாங்கிட போறா அவங்க அப்பாட.
நான் எங்கள் அப்பா அடி வாங்கணும்.
ம்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இதுதான் வலிக்குது.